இப்படி சடனா என்ன ஹலோ அய்யோ ஐயா ஜோக்கு நான் என்ன சொல்லவுத்தா போச்சா தெரியும்ல நான் தான் சொன்னேன் இந்த லவ் கீவுலாம் உனக்கு செட் ஆகாதுன்னு கேட்டாதான என்னமோ பாஞ்சுக்கிட்டு போனால் பின்னாடி பைக்கெலாம்

அண்ணா எங்க نا போற? ஹ்ம். புலி. இது? இத போட்டு இதையா இதயா? அண்ணனி இந்த காலத்து புளீங்கலாம் எப்படி டிரஸ் பண்றாங்க? நீ கத்தா இருக்கணும்ல போட்டு வா போ. அண்ணா சொன்னா கரெக்டா இருக்குமா? போ. வாமா அண்ணா நல்லாவா நல்லவா இருக்கு அழகா இருக்குமா. எல்லாம் ஓகேமா. இங்க பாத்தியா?

சாலங்கே டேய் இது பலசா செட் ட்ரை இது ஷால் கடையாது அதான் எனக்கு தெரியாது ஷால் போட்டா தான் முடியும் போடு போ ஓ சாவடிக்கறானே ஆளே பார் வரணும் மாதிரி ஓகே ஷால் போலாம் நாதே இது இந்த ஷால் இப்படி இப்படி டேய் கண்ணு டேய் டேய் இது தெரியலடா